மறுபடியும் அதற்காக நாங்க போராட வேண்டிய சூழல் ஒருவாடும் கட்டாயம் நான் அது அது ஒண்ணு கள்ளச்சாரையும் குடிக்கலையே எப்படி நிவாரணம் கொடுக்குங்க அரசு சாராய அதிபர்கள்ட்ட நீங்க நீங்க மாந்த நேயம் மனித நேயம் இதெல்லாம் பெண்ணிய உரிமை சமூக எல்லாம் கேட்டீங்கன்னா எப்படி வரும் எப்படி வரும் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூழ் முடிச்சு வீட்டுக்கு போற குழந்தைக்கு இப்படிப்பட்ட ஒரு வன்கொடுமை நடந்திருக்கு சட்டம் இருக்கு ஒழுங்கு இருக்கா சட்டம் யாருக்கிட்ட இருக்குன்னு இருக்குல்ல சட்டம் யாருக்கிட்ட இருக்கு ஒழுங்கற்ற ஒரு கூட்டத்துக்கிட்ட சட்டம் இருக்கு அதிகாரம் அது எப்படி சட்டம் ஒழுங்கா காப்பாற்றும் முதன் முதலா இந்த குற்றம் நடக்கும் போதே கடும் தண்டனை வந்திருந்தா அதுக்கப்புறம் தொட பயந்துருப்பான் அவர் அப்படியே அப்படியே கடத்தி கொண்டே போகும்போது மகிழ்ச்சி அடைகிறேன் என்னை எதிர்த்து ஏன் போராடலன்னு கேட்ட என்னை எதிர்த்து வரவேற்கிறேன் நீங்க எவ்வளவுதான் என்னை எடுத்து போராடினாலும் எவ்வளவுதான் கத்தினாலும் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் உங்களுக்கு அந்த ஆறு சீட்டு தான் தொண்ணூறு இடத்துல இருந்து தொண்ணூறு இடத்துல இருந்து தேஞ்சு இப்போ எதிர்கட்சி இடத்திலிருந்து எங்க இருக்கு கட்சின்னு கேட்கிற அளவுக்கு தேஞ்சிட்டீங்க புரட்சினா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க போராட்டம்னா என்னன்னு கத்து கொடுத்தீங்க இப்ப எங்க இருக்கீங்க நீங்க என்னை ஏத்து போராட நிலைமைக்கு தள்ளப்பட்டீங்க கடைசியா ஐயா கருணாநிதி அவர்கள் அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது பனிரெண்டு சீட்டாவது பெற்றீங்க இப்ப ஆருக்கு இருக்கிறீங்க சரி என்னை ஏத்து பேசி இந்த ஆறையாவது தக்க வச்சுக்கிறது என்ன படையருக்கு ஒரு ஆதைய குறிக்கிறது திருப்பண கல்லூரி மாணவர்கள் படை என்ற ஒரு ஆவணப்படை இருக்காங்க அது கல்லூரி வளையத்துல இருக்கிற அரங்கத்துல திரையரத்துல முறைப்படி பரிமிஷனம் ஆனாங்க ஆனா அதுனுடைய முதல்வர் வந்து தற்போது அந்த பறை என்ற சொல் தவறான சொல்ங்கிறதுக்கு அந்த திரைப்படத்துக்கு திரையிடக்கூடாதுன்னு தடை விரிச்சிருக்காங்க இது பத்தி உங்களுக்கு கருத்து எனக்கு தம்பிகள் வந்து அந்த இந்த சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க சமூக நீதி இந்த சாதிய ஒழிப்பு தீண்டாமை ஒழிப்பு முற்போக்கெல்லாம் பேசுகிற அந்த இயக்கங்களினுடைய செயல்பாடுகளை பாருங்க அரசினுடைய கிளை இயங்குகிற ஒரு திரைப்பட கல்லூரியில பறை என்பது தமிழனுடைய தொன்ம கருவி அது சாதி பறை எல்லாம் ஆதி பறை எங்களுடைய அடையாளம் அந்த இசைக்கருவியை ஒரு தீண்டத்தகாத கருவி அதை அது நிராகரிக்கணும் புறக்கணிக்கிறது ஒரு இழி சொல் என்று கருதுவதை எப்படி ஏற்கிறது உடனடியாக அந்த முதல்வரை பணி நீக்கம் செய்யணும் இந்த திரைப்படத்தை வெளியிட அனுமதிக்கணும் இல்லைன்னா நாளைக்கு அறிக்கை கொடுத்து கோரிக்கை வைத்தேன் நாடகம் எங்க வச்சுக்கோங்க திரைப்பட கல்லூரி திரைப்பட கல்லூரியை முற்றுகையிட்டு போராடுவேன் நானே கல்லூரியை திறந்து திரையிடுவேன் திரையரங்குக்கு திறந்து நீங்க சொன்னீங்க சமத்துவ பத்தி பேசுறது போல குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அதாவது வசதி குறைவான பள்ளிகள்ல படிக்கிறாவும் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க நல்ல வசதியான பள்ளியில பள்ளிகளாவும் இந்த கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு பேரு இது மாதிரி வசதியான குறைவான பள்ளிகள்ல பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க சிற்றுர்கள வசதி குறைவா வசதி குறைந்ததெல்லாம் சொல்லக்கூடாது சிற்றூரில் கிராமப்புறங்கள் இருக்கிற கல்வி பள்ளிக்கூடங்கள் கல்வித்தின் தரத்தை நீங்க பார்க்கணும் சமச்சீர் கல்வி என்பது பாட புத்தகத்துல இருக்குது பாடத்திட்டத்தில் இருக்குது பயிற்றுவிக்கிற கல்வி முறையில இருக்குதாங்கிறதா இங்க கேள்வி புரியுதா உங்க கட்சியில எத்தனை பேர் அத்தனை பேர் பேர்ல நாட்டுல என்ன நிலைமைன்னு தான் நீங்க பேசணும் நீ ஏன் நடந்து போகாம கார்ல போறா சீமான் நீ ஏன் கோமணம் கட்டாம பேண்ட் போடுற இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க எல்லாரும் பேண்ட் போடுறதுக்கு பேசிட்டு இருக்காங்க சமத்துவத்தை சமத்துவத்தை பேசுறேன் சம பங்கு கொடுக்கப்பட்டால்தான் சமத்துவ உருவாகும்னு பேசுறோம் உங்களுக்கு விளங்குதா விளங்குதா இல்ல மறுபடியும் பேசணுமா சமத்துவம் எப்படி வரும் சமத்துவம் நான் பல ஆயிரம் ஆண்டுகளா கல்வி ஐயாருங்க பல ஆயிரம் ஆண்டுகள் கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்துல வந்திருக்கேன் எங்க சிற்றூர்ல அரண்யூர் கிராமத்துல அஞ்சாவது நான் அப்ப எத்தனை ஆண்டுகளா அமர்க்கப்பட்டது எங்க அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியும் எங்க அம்மாவுக்கு அதுவும் தெரியாது நாங்க படிச்சு கத்து கொடுத்தோம் இருந்த மகன் நான் தான் அந்த வழிய பேசணும் புரியுதா வேற அது எங்க அண்ணன் சிவா பேசல சிவாவுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பேசினத அவர் எடுத்து பேசல அன்னைக்கு அவர் பேசும்போது கைதட்டிட்டு இருந்துச்சல ஒரு மானம் கட்ட சமூகம் அதனால அவர் திருப்பி எடுத்து பேசுற இன்னைக்கு திருப்பி கேள்வி ஒரு மானம் உள்ள சமூகம் கிளர்ந்து எழுகிறதுனால பிரபாகரம் பிள்ளைகள் கிளர்ச்சி கொண்டு எழுகிறதுனால தமிழ் இளம் தலைமுறையினர் தன்மானத்தோடு நிமிறதுனால இந்த கழகம் எடுக்குது அன்னைக்கு என்னைய மாறி அங்க ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்தா வாயமோடு ஓசியில இருந்து வந்த நீ என் தாத்தனுக்கு ஏச்சி போட்டு கொடுக்கறியான்னு கேட்டிருப்பாங்க 再见。